சிமெண்ட் கலாச்சாரம் என்பது சமீபத்தில் சென்னையில் ஐஐடியை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்தியாவினுடைய மிக உயர்ந்த பொறியியல் பல்கலைக்கழகங்கள் ஐஐடி இருக்குது. அந்த ஐஐடியில் ஒரு கான்ஃபரன்ஸ், கான்ஃபரன்ஸில் யார் பேசுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் civil engineer civil engineering class எடுக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸர் பேசுகிறாரு. எங்கேருந்து வந்திருக்காருன்னா சிக்காகோலேருந்து ஒரு யூனிவர்சிட்டிலேருந்து வந்திருக்கிறார். ஒரு அமெரிக்கன் வந்து பேசுகிறார். அவர் என்ன சொன்னார்னா, சிமெண்ட்டு தான் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதில், மனிதர்களுக்கு வியாதியை தரக்கூடியதில் முதன்மையாக இருக்கிறது. வீடுகளை சிமெண்ட் போட்டே கட்டக்கூடாதுங்கிறார். சிமெண்ட் கலாச்சாரம் என்பது ஐரோப்பிய கலாச்சாரம். வெயில் குறைவாக இருக்கக்கூடியதை கா மதிய நேரத்தில் அதை வாங்கி கொண்டு இரவு நேரத்தில் கதகதப்பா ஏற்படுத்தி தரும். அதுக்கு தான் சிமெண்ட் பயன்படுத்தப்படுகிறது. இன்னும் பிற பொது காரியங்கள் நடத்துறதுக்கு, பிரிட்ஜு கட்டுறதுக்கு, ரோடு போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம், வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு போனார். அது வரைக்கும் நம்மாழ்வார் போன்ற இந்த இயற்கை ஆர்வலர் கத்திக்கிட்டே இருந்தாங்க. எந்த பத்திரிகையிலையும் போடல. ஐஐடியில் ப்ரொஃபஸர் பேசினார்னு எல்லா பத்திரிகையிலையும் போட்டாங்க ஃபுல்லாக. ஹைகோர்ட்டை வந்துட்டு புனரமைப்பு செஞ்சாங்க. மேலே கட்டடத்தை வந்துட்டு மாற்றி அமைச்சாங்க. நீதிபதி உத்தரவு போட்டார், சிமெண்ட்டை பயன்படுத்தக்கூடாது நீ அப்படின்ட்டு. ராஜபாளையத்திலிருந்து இயற்கையான முறையில் கட்டிடம் கட்டக்கூடியவர்களும் செம்மண் வந்து செம்மண்ணு கலவை. என்ன என்ன போட்டு வீடு கட்டணும்? மண் வீடு எப்போ என்னென்ன போட்டு கட்டினாங்க? சுண்ணாம்பு, கடுக்கா, முட்டையினுடைய வெள்ளத்தோல் போட்டு உருட்டி அடிச்சு அடிச்சோம்னா ஐநூறு வருஷம் வீட்டுக்குள்ள கத கத கதன்னு இருக்கும். மண் வீடு கட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்க, எந்த வியாதியும் வராது. இன்னைக்கு அத்தனை வயிறு சார்ந்த வியாதிகளுக்கும் காரணம், அடிப்படை காரணம் என்னன்னா ஹைட்டையும் குறைச்சி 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 கட்டுறோம். பத்தடிக்கு கையை வச்சா தொடும். அது இல்லாம தீப்பெட்டி அடுக்கிற மாதிரி அடுக்குமாடி கட்டடங்கள் வேற, குடியிருப்பு வேற கட்டுறான். சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு டாய்லெட்டுக்குள்ள ஒரு ஒரு குடும்பம் இருக்கும். அதுக்கு சென்னையில் ஒரு டாய்லெட் பத்துக்கு பத்துக்குள்ள ஒரு குடும்பம், நாலு குடும்பம், அஞ்சு குடும்பம் வசிக்கக்கூடிய காட்சியை நீங்க சென்னையில பார்க்கலாம். அவ்வளதும் வியாதி. கலாச்சாரத்தை மறந்தது, தன்னுடைய அடையாளத்தை மறந்தது, முஸ்லிம் சமுதாயம் காட்டி தந்த வழிமுறையை மறந்தது. இப்படி கலாச்சாரத்தை மறக்கக்கூடிய சமூகமாக மாறிக்கொண்டிருக்க சமூகத்தில் இந்த கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணும். எப்படி மீட்டெடுப்போம்? வீடு கட்டுறது எப்படி? ஒன்றும் செய்ய தேவையில்லை. நம்ம பிள்ளைங்க, உங்க ஆம்பளை புள்ள படிச்சுட்டு இருக்குது. படிச்சுட்டு இருக்க பிள்ளைக்கு கொஞ்சம் கணக்கு நல்லா போட வரும், கொஞ்சம் ரசாயனம் கெமிஸ்ட்ரி கொஞ்சம் நல்லா வரும், மேத்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இயற்பியல் கணிதம் இயற்பியல் வேதியியல்ல கொஞ்சம் நல்ல விவரமான பிள்ளையா இருக்குது, பையனாக இருக்கிறான் அப்படின்னா ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அஞ்சு வருஷம் ஆர்கிடெக்ட் படிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு வருஷம் இஸ்லாமிக் ஆர்கிடெக்சர் படிக்க வைக்கணும் செலவு பண்ணி. இதை படிக்க வச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா மறுபடியும் அந்த கட்டிடக்கலையை புனரமைத்து அதன் அடிப்படையில் கட்டக்கூடிய மக்கள் உருவாகி வந்துடுவார்கள். இந்த இஸ்லாமிய கட்டிடக்கலையை நீங்க படிக்கிறதா இருந்தா எங்க போய் படிக்கணும் தெரியுமா?
நம்ம காட்டி தந்த க கான்செப்டை நம்மள்ட்டேருந்து திருடிட்டு போய் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிலையும் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிலையும் பாடமாக வச்சிருக்கிறான். பிரிட்டிஷ்காரன் வந்து கடத்திட்டு போய். இப்போ நீங்கள் நம்ம என்ன செஞ்சோம், நம்ம முன்னோர்கள் காட்டி அந்த கான்செப்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு பணம் லட்சக்கணக்கான ரூபா செலவு பண்ணி எங்கே போகணும்? லண்டனுக்கு போய் படிச்சுட்டு வரணும், இஸ்லாமிக் ஆர்கிடெக்சர் படிச்சுட்டு வரணும். அந்த கான்செப்ட் இது எப்படி கட்டுறதுங்கிற அந்த வடிவத்தையே மறந்த தலைமுறை உருவாயிடுச்சு. இப்படித்தான் கலாச்சாரம் ஒன்று ஒன்றாக மாறுபட்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது.